செண்பகம் அழிவடைந்து வரும் எமது கலாச்சார பறவை. இயற்கையிலிருந்து விலகிய நமது வாழ்க்கை முறையால் செண்பகம் போன்ற பறவைகள் தங்கள் வாழ்விடத்தை இழந்து வருகின்றன. குயில் வரிசையைச் சேர்ந்த இப்பறவை இந்தியா, இலங்கை, தென்சீனா, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. முட்டையிடும் காலத்தில் ஆண் செண்பகமே கூடு கட்டி பெண் பறவைக்கு உணவு தரும். இது ஆண்களுக்கே உண்டான தனி சிறப்பாகும். சங்க இலக்கியங்களில் செம்பூழ் என போற்றப்பட்ட இது செம்பகம், செம்போத்து, செங்காகம் என்ற பெயர்களாலும் அறியப்படுகிறது. சுமார் ஐம்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள செண்பகம் மண்ணிற இறகுகளும் சிவப்பு கண்களும் கொண்டது. பூச்சிகள், புழுக்கள், பாம்புகள், பழங்கள், விதைகள் என பல்வேறு உணவுகளை உண்ணும். இலங்கை மற்றும் இந்தியாவின் தமிழர் பகுதிகளில் இன்றும் அடிக்கடி காணக்கூடிய நமது பாரம்பரியத்தின் உயிரோட்டமான சின்னம் இது. செண்பகம் ஒரு பறவை மட்டுமல்ல, நம் மண்ணின் பழமையான ஒலியின் ஒரு அங்கம். அதன் குரல் மழை வரப்போகிறது என்ற நம்பிக்கையையும் இயற்கையின் ஒத்திசைவையும் நினைவூட்டுகிறது. மனிதரும் இயற்கையும் ஒன்றாயிருந்த அந்த நாள்களின் அடையாளம் இது. இன்றைய வேகமான உலகில் இப்பறவையின் குரல் மெதுவாக மறைந்து கொண்டிருக்கிறது. அதன் வாழ்விடத்தை காக்கும் பொறுப்பு நமக்கே. அதை பாதுகாப்பது நம் கலாச்சாரத்தையும் நம் அடையாளத்தையும் பாதுகாப்பதற்கு சமம்.